ரோமர் ஆறாம் அதிகாரம் போவோம். பாவத்தின் மீது ஜெயம் எடுப்பது, கெட்டிங் விக்டரி ஓவர் சின். ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி மூணு வசனங்கள். அந்த முழு அதிகாரத்துல இதை பற்றி தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். பாவத்தின் மீது வெற்றி பெறுவதற்கு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அதாவது அறிந்து கொள்ளுங்கள், எண்ணிக்கொள்ளுங்கள், ஒப்புக்கொடுங்கள், நீதிக்கு அடிமைகள் என்பதை மறவாதிருங்கள் என்று சொல்றார். இதுல மூணு படிச்சுட்டோம் நாம. அறிந்து கொள்ளுங்கள், எண்ணிக்கொள்ளுங்கள், ஒப்பு கொடுங்கள் அப்படின்னு. போன வாரம் அந்த ஒப்பு கொடுத்தலை பற்றி நிறைய படிச்சோம் இல்லையா? இன்னும் சில காரியங்கள் அதை பற்றி படிச்சுட்டு அதன் பிறகு பதினைந்தாம் வசனத்திலிருந்து நாம நெக்ஸ்ட் செக்ஷன் போவோம். ஆறு பதிமூணுல என்ன சொல்கிறார் வாசிக்கலாமா அதை? ரோமர் ஆறு பதிமூணு.
நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
ஆமென். Thank you doctor. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் உங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்றார் பாருங்க. அவர் ஏன் இந்த அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லுகிறார்? ஒரு ரெண்டு குறிப்பிட்ட காரியத்தை நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றார்? உங்கள் அவயவங்களை ஒப்பு கொடுங்கள், உங்கள் அவயவங்களை ஒப்பு கொடுங்கள். முதலாவது என்னன்னா, நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம், பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. ரொம்ப அழகா ஆண்டவர் நம்முடைய சரீரத்தை பற்றி பேசுறாரு பாருங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்து.
உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்க. Thank you doctor. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு? உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, நம்முடைய ஆவி இருக்குல்ல, அந்த உள்ளான மனுஷன், இந்த உள்ளான மனுஷன் இந்த சரீரத்துலதான் தங்கி இருக்கான் பாருங்க. ம் நாம இந்த உலகத்துல ஆவியா சுத்திட்டு இல்ல. நம்ம பேசும்போது உங்க சபையில எத்தனை ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறோம் இல்லையா? ஏன் அப்படி கேக்குறோம்? உங்க சபையில எத்தனை ஆவிங்க இருக்குன்னு கேக்குறோமா? கேக்குறது இல்ல. உங்க சரீ உங்க சபையில எத்தனை சரீரங்கள் இருக்குன்னு கேக்குறோமா? கேக்குறது கிடையாது. ஆவியையும் சரீரத்தையும் விட்டுட்டு எப்படி கேக்குறோம்? சபையில எத்தனை ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்கன்னு கேட்க வரோம் இல்லையா?
இந்த ஆவி இந்த சரீரத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. ஆவியிலே தான் தேவன் வாசம் பண்றாரு பாருங்க. அந்த ஆவி எங்க இருக்கு? இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கு. இந்த ஆவி இங்கிருந்து போயிடுச்சுன்னா சரீரத்தை நாம பிணம் என்று அழைக்கிறோம், சவம் என்று அழைக்கிறோம். ஆகவே இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு என்ன சொல்லுகிறார்? இந்த சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். அதாவது உங்கள் ஆவிக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், உங்கள் ஆவி இந்த சரீரத்தில் இருக்கிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவரும் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிறார். ஆகவே உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாய் காத்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறார். நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு சித்தாந்தம் இருக்கு. என்னது அது? என் சரீரம் என் இஷ்டம், அதுதான் அந்த சித்தாந்தம். My body my wish. இந்த கோவிட் சமயத்துல நிறைய பேர் அப்படி இருந்தாங்க பாருங்க. என் பாடி என் சரீரம், நான் இதை வச்சு என்ன வேணா பண்ணுவேன். ஆகவேதான் பாவம் இந்த உலகத்துல பெருகி போய் கிடக்குது பாருங்க. ஆனா ஒரு விசுவாசி ஒரு நாளும் அப்படி சொல்லவும் கூடாது, நினைக்கவும் கூடாது. நம்முடைய சரீரம் நம்முடையது அல்ல. அப்ப யாருது? பவுல் சொல்றார் இருபதாம் வசனத்துல, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள்னா உங்க ஆவி கிரயத்துக்கு கொல்லப்பட்டது, ஆத்மா கிரயத்துக்கு கொல்லப்பட்டது, சரீரம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டதுன்னு தனித்தனியா சொல்லல பாருங்க. நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். அதாவது ஆவி ஆத்மா சரீரமா இருக்கிற ஒரு விசுவாசியை பார்த்து சொல்றாரு, விசுவாசியே நீ கிரயத்துக்கு கொல்லப்பட்டாய். என்ன கிரயம் அது? இயேசு கிறிஸ்துவின் உயிர், அதுதான் கிரயம். உன்னை ரட்சிப்பதற்காக இயேசு தம்முடைய உயிரை கொடுத்தார். தம்முடைய ரத்தத்தை எல்லாம் சிந்தி உன்னை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து உனக்குள்ளே வந்து பரிசுத்த ஆவியானவராய் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இனி நீ உனக்கு சொந்தம் இல்லப்பா, இந்த சரீரம் உனக்கு சொந்தம் அல்ல. ஏன் குறிப்பா சரீரத்தை பற்றி பேசுறாருன்னா, அந்த காலத்துல விசுவாசிகள் மத்தியில ஒரு தவறான போதனை பரப்பப்பட்டது. அது என்ன? இந்த உள்ளான மனுஷன் பரிசுத்தமா இருந்தா போதும், உள்ளான மனுஷன் பரிசுத்தமா இருந்தா போதும். ஏன்னா இந்த சரீரம் அது தீமையான சரீரம், அது எப்படியா கெட்டு போகட்டும், நாசமா போகட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடவுள் வந்து உள்ளத்தை பாக்குறார். உள்ளத்துல நீ எப்படி இருக்க? உள்ளம் தூய்மையா இருக்கா? உள்ளம் கடவுளுக்கு பிரியமா இருக்கா? உள்ளத்துல கடவுளை நீ நேசிக்கிறியா? அதுதான் முக்கியம். இந்த பாடி அது என்ன பா நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாழா போன சரீரம் அப்படின்னு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க பாருங்க. பாழா போன சரீரம், மண்ணு தின்ன போற சரீரம், இதெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு போதனை ஆதி காலத்துல இருந்தது. ஆகவே ஆதி காலத்து விசுவாசிகள் இதை அறியாதவர்களா நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதுவும் கொரிந்து மாதிரி பட்டணத்துல தம்முடைய சரீரத்தை அபியூஸ் பண்ணாங்க. இது சரீரம் தானே, மண்ணுக்கு போறது தானே, இதை எப்படி வாழ்ந்தா என்ன, இந்த சரீரத்தை கொண்டு என்ன செய்தா என்ன, இதை கொண்டு தண்ணி அடிச்சா என்ன, சிகரெட் குடிச்சா என்ன, இதை வச்சு தப்பான வாழ்க்கை வாழ்ந்தா என்ன, எப்படி வாழ்ந்தா என்ன, இது ச மண்ணுக்கு போறது தானே ம் என் ஆத்மா ரட்சிக்கப்படுச்சு, உள்ளான மனுஷன்ல நான் ரட்சிக்கப்பட்டு தேவன் என்னை நேசிக்கிறார், நான் அவரை நேசிக்கிறேன், அவருக்கு பிரியமா நான் வாழ்றேன். இது பாடி எப்படி வேணா அதை யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணலாம், அபியூஸ் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலான்ற ஒரு எண்ணத்தை கள்ள போதகர்கள் கொண்டு வந்து விதைத்தார்கள். ஏன்னா கள்ள போதகர்களுக்கு என்ன வேணும்? அவங்களுடைய பாடியும் வேணும், அவங்களுடைய பணமும் வேணும் பாருங்க. இது ரெண்டுத்த டார்கெட் பண்ண கள்ள போதனையாளர்கள் இப்படிப்பட்ட போதனைகளை ஆதி காலத்துல பரப்ப ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, கொரிந்து பட்டணம் ஒரு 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 விதமான ஒரு மார்க்கமான பட்டணம் பாருங்க. அங்க இந்த சரீரத்தை அபியூஸ் பண்ற வேலை நிறைய நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த விசுவாசிகள் அதே ஆட்டிடியூடோடு கூட இருக்கிறாங்க. உள்ளத்துல நான் புதுசு, சரீரம் எப்படி போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் பவுல் எழுதுகிறார், நீங்க கிரயித்து கொல்லப்பட்டீர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு கிரயமாய் கொடுக்கப்பட்டது, உங்களுடைய சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். ஆகவே இந்த சரீரத்தை வச்சுட்டு உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்க வாழாதீங்க, இது பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஆலயம் என்று எழுதுறார் பாருங்க. அப்ப அருமையானவர்களே, பாவத்துக்கு நாம் நம்மை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமானால் இந்த ஈல்டிங் ரொம்ப முக்கியம். அந்த ஈல்டிங், அந்த ஒப்பு கொடுத்தல் எப்போ வரும்னு சொன்னா, நான் யார், இந்த சரீரம் எதற்காக இருக்கிறது, இந்த சரீரம் என்னவா இருக்கிறது, அதை புரிந்து கொண்டால் போதும் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல ஆலயங்களில ஆலயத்துக்குள்ள வரும்போது செருப்பு வெளியே கழட்டி வச்சுட்டு தான் வருவாங்க. ஏன்? அவங்க சொல்லுவாங்க, ஆலயம் பரிசுத்தமான இடம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம், இதுல எப்படி செருப்பு போட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல அப்படிதான் பாருங்க, ஆலயத்துக்கு போறோம், செருப்பை ஏன் உள்ள கொண்டு போறது, செருப்பு அசுத்தமான ஒன்று, உள்ள கொண்டு போக கூடாதுன்னு ஒரு கட்டிடத்தை மாசுபடுத்துவதையே நம்ம விரும்புறது இல்லை பாருங்க. ஆனா நிறைய கிறிஸ்தவங்க ஆலயத்துக்குள்ள போகும்போது செருப்பு கட்டி போட்டு போவாங்க. ஆனா இந்த சரீரமாகிய ஆலயத்தை வச்சுட்டு கண்ட வேலையை பண்ணுவாங்க. எப்படியெல்லாம் அதை மாசுபடுத்த முடியுமோ, தீட்டுப்படுத்த முடியுமோ அதை படுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ஒரு வாலிப தம்பி கேட்டான், இது வந்து நிறைய வாலிப தம்பிங்க கேட்டுக்கிறாங்க, என்னது அது, சிகரெட் பிடிக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க, பைபிள்ல எங்கேயாவது இருக்கா அப்படின்னு. நல்ல கேள்விதான் இல்ல? எங்கேயாவது பைபிள்ல இருக்கா சிகரெட் பிடிக்க கூடாது அப்படின்னு? இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்கலாம் நம்ம கூட. கேள்வி கேட்கறதுனால பெரிய அறிவாளின்னு கிடையாது, கேள்வி ஒன்றும் கேட்காதனால நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு கிடையாது பாருங்க. கேள்வி ஏராளமா கேட்கலாம். நான் எப்போதும் சொல்லுவோம் இல்லையா, ஒரு முட்டாள கூட நிறைய கேள்வி கேட்பான். ஏன் முட்டாள விடுங்க, நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்களை விட்டு பாருங்க, ஏராளமான கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கறதுனால ஒரு காரியம் ரைட்டுன்னு ஆயிடாது பாருங்க. ஆனா அவங்க அறியாம கேட்கறாங்க. என்ன அறியல? இந்த மாதிரி வசனம் அவங்க அறியல. இந்த வசனம் என்ன சொல்லுது? உன்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாத ஒண்ணு உள்ள கொண்டு போயிட்டு சரீரத்தை தீட்டுப்படுத்துற? இது வெறும் சிகரெட்டு, இந்த குடி, மற்ற இந்த வேசித்தனம் போன்ற காரியங்கள் மட்டும் இல்லை பாருங்க. சாப்பாடு விஷயத்துல கூட நம்ம சரீரத்தை நம்ம கரெக்டா வச்சுக்கணும். வேதம் வந்து பெருந்திண்டி அதை பற்றி பேசுது பாருங்க. இயேசுவானவர் சொல்றாரு, பெருந்திண்டினாலும் லௌகிக கவலையினாலும் கடைசி நாட்கள்ல மக்கள் மூழ்கி இருப்பாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பாடு முக்கியம். இன்னைக்கு உலகத்தை பாருங்க, என்னுடைய ஆண்டவர் தீர்க்கதரிசனம் உரைத்த மாதிரி அப்படியே இருக்கு. பெருந்திண்டி, சாப்பாடு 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 சாப்பாடு. இங்க போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அங்க போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? டெரிக் பிரின்ஸ் அந்த ஒரு தேவ மனுஷன், எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு முறை ஆண்டவரோடு கூட கொஞ்சம் தனித்து நேரம் செலவிட்டு இருக்கிறார். அப்ப ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில இருந்து சில குறைபாடுகளை அவருக்கு சுட்டி காண்பித்தாராம். அதுல ஒரு குறைபாடு என்ன தெரியுமா? அவரே சொல்றாரு, ஈட்டிங் அப்படின்றார். அவர் சொல்றாரு, ஆதியில மனுஷனுக்கு வந்த சோதனையே இந்த சாப்பிடுறது தான் வந்தது. அந்த பழத்தை காட்டி டெம்ப் பண்றான், சாப்பிடும்படி டெம்ப் பண்றான். அவர் சொல்றாரு, இன்னைக்கும் அந்த டெம்டேஷன் கிறிஸ்தவங்களுக்கு இருக்கு. ஆனா கிறிஸ்தவங்க அதை ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாம யோசிக்கிறோம், வெறுமனே மற்ற விதங்களில் இந்த சரீரத்தை கெடுத்தாதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை தெளிவா சொல்கிறது, ஓவரா தின்னுறது, குறைவா தின்னுறது, இந்த சரீரத்தை வருத்துறது, பட்டினி போடுறது எல்லாமே தவறு. நிறைய பேர் உபவாசம் என்கிற பேர்ல தன்னுடைய சரீரங்களை வாட்டி வதைக்கிறார்கள். சரீரம் பலவீனப்பட்டு இருக்கிறது, உள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாம் சேதப்பட்டு இருக்கிறது. காரணம் என்ன? உபவாசம். தண்ணி கூட குடிக்காம உபவாசம் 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 இருந்து கிட்னி எல்லாம் கெட்டு போயிட்டு, மற்ற அவயவம் எல்லாம் கெட்டு போயிட்டு வாழ வேண்டியவர்களெல்லாம் சீக்கிரம் சாகுறாங்க பாருங்க. இதை நான் வேதனையோடு கூட சொல்றேன். பெருந்திண்டி, கவலை. ஒரு பக்கம் நிறைய பேர் சாப்பாடு சாப்பாடுன்னு அலையிறாங்க, கவலையினால சரீரத்தை பாதிக்கிறாங்க. அந்த கவலையும் ரொம்ப முக்கியம் பாருங்க. சைக்கோசோமேட்டிக் இல்னஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது என்ன? மனதிலிருந்து மனதினாலே பாதிக்கப்படுகிற சரீரம். மனதில் இருக்கிற சில காரியங்களால சரீரம் பாதிக்கப்படுகிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுது மனோவியாதி அப்படின்னு சொல்லிட்டு. மனதுல ஒரு வியாதி. என்ன வியாதி? கவலை. எதிர்காலத்தை குறித்து கவலை, பிள்ளைகளை குறித்து கவலை, நாளைக்கு என்ன பண்ணுவேன், அடுத்த மாசம் என்ன பண்ணுவேன், இது கவலை. பாருங்க, இந்த உலகத்துல வாழும்போது நீங்க விரும்புறீங்களோ இல்லையோ, கவலை வந்து ஒட்டிக்குது. வேலை இல்லை, வருமானம் இல்லை, கவலை வருமா வராதா? அதுதான் உலக நீதி. ஆனா வேதம் என்ன சொல்கிறது? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல பெருந்திண்டியும் கவலையும் இருக்கும் அப்படின்னு. அப்ப நாம் அதுக்கு நம்ம விலக்கி காத்துக்கொள்ளணும் பாருங்க. ஏன்னா அந்த கவலையை அப்படியே அலோவ் பண்ணிட்டே இருந்தோம்னு சொன்னா அது நம்முடைய சரீரத்தை பாதிக்கிறது. கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் வந்து இந்த கவலை.
ஒண்ணு சாப்பாடு, ரெண்டாவது கவலை. பாருங்க, கவலை உள்ள இருக்கிற அத்தனை உறுப்புகளையும் காயப்படுத்துகிறது, சேதப்படுத்துகிறது. ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம்னு சொன்னா எதுவுமே நம்முடைய சரீரத்தை சேதப்படுத்த நாம அனுமதிக்க மாட்டோம். வெறும் சிகரெட் அல்ல, வெறும் குடி அல்ல, வெறும் மற்ற தப்பான காரியங்கள் அல்ல, இந்த சாப்பாடு, கவலை போன்ற காரியங்கள் கூட நம்முடைய சரீரத்தை சேதப்படுத்த விட மாட்டோம். ஏன்னா நாம விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். இந்த சரீரத்தை நல்ல முறையில நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ரொம்ப முக்கியமான காரியம் அது. தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு. நம்முடைய சரீரம் நல்லா ஆரோக்கியமா இருந்தா தானே ஓடி ஆடி வேலை செய்ய முடியும், குடும்பத்தை கவனிக்க முடியும், ஊழியத்தை செய்ய முடியும். எட்டு பத்து மாதங்கள் படுத்த படுக்கையா இருந்தோம் பாருங்க. இந்த ஆன்லைனுக்காக ஸ்தோத்திரம். உடஞ்ச காலோட கூட பெட்ல உட்காந்துக்கிட்டு சண்டே ஈவினிங் பைபிள் ஸ்டடி எல்லாம் நான் எடுத்திருக்கேன். கர்த்தர் நல்லவர், அந்த மாதிரி ஒரு வாசலை திறந்து கொடுத்திருக்கிறார். இதே ஒரு சபையா இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பத்து மாசம் ஊழியத்துக்கு போகாம வீட்லயே முடங்கி இருந்திருக்கணும். இந்த கொடுமை பாருங்க. இதெல்லாம் பிசாசு சரீரங்களை முடக்க முயற்சிக்கிறான். ஆகவேதான் அருமையானவர்களே, அப்படி சரீரங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த சரீரம் நல்லா இருந்தாதான், பரிசுத்த ஆவியினுடைய ஆலயத்தை நல்லா வச்சிருந்தாதான் இதை கொண்டு கர்த்தர் ஏதாகிலும் செய்வார். ஹல்லேலூயா. இதை நாம தீட்டுப்படுத்திட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், இதை கொண்டு ஆவியானவர் ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, ரெண்டாவது ஒரு காரியத்தை பவுல் சொல்றார். அது இப்ப நம்ம வாசித்த அந்த வசனத்திலேயே இருக்கு. ரோமர் ஆறு பதிமூணு இப்ப வாசித்தோம் இல்லையா, அதுலயே இருக்கு பாருங்க. உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்கிறார். கவனிங்க, அவயவங்கள் அதாவது கண்ணு, மூக்கு, வாய், காது, விரல்கள், பாதங்கள், எல்லாமே, எல்லாவற்றையும், எல்லா அவயவங்களையும் நீதிக்குரிய ஆயுதங்கள். தமிழ்ல ஆயுதம்னே வருது, ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ நம்முடைய அவயவங்களை நீதிக்குரிய வெப்பன்ஸா கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள், தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று வேதம் பேசுது பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் அவருடைய ராஜ்யத்தை இந்த உலகத்துல ஸ்தாபிக்க விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் சொல்லி கொடுத்தார் இல்லையா, பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியில உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக, தேவனே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, இப்படி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார் இல்லையா? அப்ப தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில வரணும், ஸ்தாபிக்கப்படணும்னு சொன்னா அவரே வந்து அதை டைரக்டா செய்ய முடியாது. அதை செய்யணும்னு அப்பவே செஞ்சிருப்பாரு. அதற்காக தான் உங்களையும் என்னையும் ரட்சித்து இந்த உலகத்துல வச்சிருக்கிறார் பாருங்க. இப்போ இந்த உலகத்துல நாம நம்மால முடிஞ்ச அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும். அதற்கான ஆயுதங்களாக தான் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை பயன்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாய், கண்ணு, மூக்கு, செவி, இது எல்லாமே ஆயுதங்களாக மாறுகிறது. நமக்கு துப்பாக்கி தேவையில்லை.
நமக்கு கத்தி தேவையில்லை, நமக்கு வேற எதுவும் தேவையில்லை. நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை போதும். அதை தேவனுக்கு நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் ஒப்பு கொடுக்கும் போது தேவன் இதை வச்சு சண்டை போடுகிறார், இதை வச்சு இந்த உலகத்திலே தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். இதன் பிறகு விளங்கு நான் சொல்ற காரியங்கள். நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை தேவன் ஆயுதங்களாக பார்க்கிறார். உங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை நீங்க ஆயுதங்களா பார்க்குறீங்களா? பல நேரங்கள்ல நாம ஆயுதங்களா பார்க்கலான்னா கூட ஆயுதம் மாதிரியே பயன்படுத்துறோம் பாருங்க. ஒரு வெப்பன் மாதிரி தான் பயன்படுத்துறோம். போன வாரம் கூட நான் சொன்னேன் இல்லையா, பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்கள் உண்டு அப்படின்னு. இந்த நாக்கை இந்த வாயை ஒரு கத்தியை மாதிரி பயன்படுத்தி குத்துறோம் பாருங்க. நாக்கால குத்துறோம், கத்தியால குத்துறது கிடையாது, நாக்கால குத்துகிறோம், ரத்தம் சிந்துகிறோம். நீதியின் ஆயுதம் கிடையாது, அது அநீதியின் ஆயுதம். ஏன்னா நாவால குத்தி குத்தி கொள்றோம் பாருங்க. எத்தனை குடும்பத்துல இப்படி நடக்குது, எத்தனை மனைவிமார்கள் கணவன் அப்படி குத்துறாங்க, எத்தனை கணவன்மார்கள் மனைவி அப்படி குத்துறாங்க, எத்தனை மாமியார் மருமகளையும் எத்தனை மருமக மாமியாரையும் அப்படி குத்தி கொள்றாங்க. ஒவ்வொரு முறையும் இன்னொருவரை நம்ம கேவலமா பேசும்போது, அசிங்கமா பேசும்போது நம்ம என்ன பண்றோம்? இந்த நாவை பட்டயம் போல பயன்படுத்தி அவர்களை காயப்படுத்துகிறோம், ரத்தத்தை சிந்துகிறோம். ஆகவேதான் ஏசாயாவில கர்த்தர் சொல்றார், உங்க ஜெபங்களை என்னால கேட்க முடியல, ஏன்னா உங்களுடைய கரங்கள் ரத்தத்தினால் கரைபடிந்திருக்கிறது அப்படின்றார். என்ன பயங்கரமான வார்த்தைகள் பாருங்க. உங்க கையில ரத்தம் இருக்கு, ஆகவே உங்களுடைய ஜெபத்தை நான் கேட்க முடியாது அப்படின்றார். அருமையானவர்களே, எப்படி நம்ம வாயால நாக்கால குத்தி குத்தி ரத்தத்தை சிந்திட்டு அப்புறம் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும், என் வாழ்க்கையில நன்மை வேணும், ஆசீர்வாதம் வேணும்னு அருமையானவர் எப்படி வர முடியும்? ரொம்ப ஆழமான முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் நம்மோட கூட டீல் பண்ணிட்டு இருக்கிறார். பல நேரங்களில் இந்த மாதிரி காரியங்களை கேட்க முடியாது அருமையானவர்களே. ரொம்ப முக்கியமான காரியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, ரோம நிருபத்துல பவுல் எழுதுகிறார், உங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை நீதியின் நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். மோசே தன் கைய நீதிக்குரிய ஆயுதமா தேவனுக்கு ஒப்பு கொடுத்தான் பாருங்க. அந்த கையை மேல் நீட்டி உயர்த்துகிறான். அமலேக்கியரை யோசுவா முறியடித்தான். கை தளர்ந்து கீழே விழுந்த உடனே அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். ஆரோனும் ஊரும் ரெண்டு பக்கத்துல வந்து நின்னுகிட்டு மோசேனுடைய கையை தாங்கி பிடிக்கிறாங்க பாருங்க. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரேன்னு கையை உயர்த்தி நிக்கிறாங்க. ஜெயிச்சாங்க. கரங்கள் வேணும் அருமையானவர்களே. அங்க நீதியின் ஆயுதமா பயன்படுது. பட்டயத்தை எடுத்து சண்டை போட்டுக்கிறாங்க ஒரு குரூப். ஆனா இவன் தன்னுடைய அவயம் இந்த கரத்தை கர்த்தருக்கு நேரா உயர்த்தி வேறு விதமா போராடி கொண்டு இருக்கிறான். அப்படி போராடுறோமா நம்ம? அப்படி நீதியின் ஆயுதமாக இந்த கையை நம்ம பயன்படுத்துறோமா? மோசே போல பயன்படுத்துறோமா? அதுக்குதான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லது இதை வச்சுட்டு ஏதாவது எடக்கு முடக்க பண்ணிட்டு இருக்கிறோமா?
சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீதினுடைய கை அந்த கவனை எடுத்து சுற்றியது. ஒரே கல்ல அடிபட்டு கோலியாத்து விழுந்தான். அந்த கையை தேவன் நீதிக்குரிய ஆயுதமாக அங்க பயன்படுத்துகிறார். அருமையானவர்களே, அவங்களாம் தங்களுடைய கைகளை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. ஆனா என்ன, அதே தாவீது தன்னுடைய அவயவத்தை அநீதியின் ஆயுதமாகவும் பயன்படுத்தினான். கண்ணை அநீதியின் ஆயுதமாக பயன்படுத்தினான். இன்னொருடைய மனைவியை அபகரித்து கொண்டான். அந்த மனுஷனை கொன்னு போட்டான். நிறைய காரியங்கள் நடந்துருச்சு பாருங்க. எதற்கென்று நாம் ஒப்பு கொடுக்கிறோம் ரொம்ப முக்கியம். வேதம் அதை பற்றி பேசுகிறது. அருமையானவர்களே, தாவீது கையை நீதியின் ஆயுதமாக ஒப்பு கொடுத்த போது கோலியாத் வீழ்த்தப்பட்டான். நீங்களும் நானும் நம்முடைய அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கும் போது எதிரிகளை மடங்கடிக்க முடியும். அது தனி மனிதனோ பெரும்படையோ, ஊரே திரண்டு வந்தாலும் உலகமே திரண்டு வந்தாலும் ஜெயிக்க முடியும், நீதியின் ஆயுதமாக தேவனுடைய கையில இருக்கும்போது. ஹல்லேலூயா. ஆனா அநீதியின் ஆயுதமா பயன்படுத்தணும்னு சொன்னா தாவீது மாதிரி சிம்சோன் மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பாருங்க. கர்த்தர் மீட்டெடுப்பார், அவர் நல்லவர், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த வேதனை மிகுந்த பாதையில போயிட்டு நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல, வேதம் முழுக்க நம்ம வாசிக்கிறோம் தீர்க்கதரிசிகளை பற்றி. இந்த தீர்க்கதரிசிகள் தன்னுடைய நாவையும் வாயையும் நீதியின் ஆயுதங்களாக பயன்படுத்தினவர்கள், தேவனுடைய வார்த்தையை பேசினவர்கள். இன்னைக்கு எசேக்கியேல் முப்பத்தி ஆறுல வாசித்தோம் இல்லையா? அது என்னது? அது எசேக்கியேல் தன்னுடைய நாவை வாயை நீதியின் ஆயுதமாக பயன்படுத்துகிறான். அந்த வார்த்தைகள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறது. ரொம்ப முக்கிய அருமையானவர்களே, நம்முடைய வாயை நாவை எதற்காக நாம் பயன்படுத்துகிறோம்? பிறருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப பயன்படுத்துகிறோமா, அல்லது பிறரை பற்றி அவதூறு பேச பயன்படுத்துகிறோமா? வேதம் சொல்றது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த வாயை அநீதியின் ஆயுதமாக நாம் பயன்படுத்தணும்னு சொன்ன அருமையானவர்களே, அந்த அநீதியின் ஆயுதம் நாளைக்கு நம்மகிட்டே திரும்பி வரும். ஆனா இந்த வாயை தீர்க்கதரிசிகளை போல நீதியின் ஆயுதங்களாக நாம் பயன்படுத்தணும் பாருங்க. நீங்க அப்புறமா எசேக்கியேல் முப்பத்தி ஏழு எடுத்து வாசித்து பாருங்க. முப்பத்தி ஆறுல இருந்து வாசித்தோம் இல்லையா? முப்பத்தி ஏழு எடுத்து வாசித்து பாருங்க. முப்பத்தி ஏழு எதை பற்றியது? உலர்ந்த எலும்புகளை கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி காண்பிக்கிறார். இது உயிரடையுமான்னு கேட்கிறாரு. அவன் டென்ஷன் ஆயிட்டான். ஆண்டவரே எனக்கு தெரியாது, உமக்கு தான் தெரியும் அப்படின்ட்டான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு காரியத்தை அவன் பார்த்தது இல்லை. உங்ககிட்ட என்கிட்ட கேட்டிருந்தா கூட அப்படிதான் நம்ம சொல்லியிருப்போம் பாருங்க, தெரியாத ஆண்டவரே அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டான். ஆனா கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க. நீ இந்த உலர்ந்து போன எலும்புகளை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்லுகிறார். தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்னது மட்டுமல்ல, என்ன சொல்ல வேண்டும், அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது என்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்றும் அவனுக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசு அப்படின்றார். தேவன் சொல்லி கொடுத்த அந்த வார்த்தைகளை அவன் பேசுகிறான். அந்த எலும்புகள் உயிர் அடைகிறது.
சதையெல்லாம் வந்து எலும்பு மூடுகிறது, தோல் வந்து மூடுகிறது. வெறும் எலும்பா இருந்தது, இப்போ ஒரு உயிர் இல்லாத சடலமா இருக்கு. மறுபடியும் பேசுகிறான், ஆவி உள்ளே வந்தது, எல்லாரும் உயிரடைந்து மகா பெரிய சேனையை எழும்பி நின்றார்கள் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல வாசிக்கிறோம். அவங்க என்ன முக்கியம் சொன்னா, இந்த வார்த்தைகளை பேசுன்னு தேவன் சொல்லி கொடுத்தப்போ ஒண்ணுமே நடக்கல பாருங்க. தேவன் சொல்லி கொடுத்ததை அவன் பேசும்போது ஏதோ ஒன்று நடந்தது. அவன் பேசும்போது உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்தது. தேவனுடைய வார்த்தையில நிறைய இருக்கு அருமையானவர்களே. அதை எடுத்து நாம் பேசும்போது நம்முடைய வாழ்க்கையில உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் உயிரடைகிறது. நீங்க யோசிக்கலாம், வெறும் எலும்பா இருக்கே, அந்த உலர்ந்த எலும்புகள் எதை குறிக்கிறது? அங்கேயே ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் எங்கள் நம்பிக்கையெல்லாம் அற்று போயிற்று என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, அவ்வளவுதான் போச்சு, எல்லாமே போச்சு, நாடு போச்சு, வீடு போச்சு, சொந்தம் போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு அடிமைகளா நாங்க பாபிலோன்ல வந்து இருக்கிறோம், எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, திரும்பி எங்க தேசத்துக்கு போக முடியாதுன்னு புலம்புறாங்க பாருங்க. ஆகவேதான் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு வாசித்தேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல கர்த்தர் சொல்றாரு, நீ பேசு அப்படின்னு. ஏன் கர்த்தர் பேசியிருக்கலாமே? கர்த்தர் பேசுவார். ஆனா என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன நன்மைகள் நடக்கணும்னு சொன்னா அதை நாம தான் பேசணும். அப்படின்னு சொன்னா இந்த நாவை, இந்த வாயை நீதியின் கருவிகளாக, ஆயுதங்களாக நாம தான் பயன்படுத்தணும். நீங்க தான் பயன்படுத்தணும், நான் தான் பயன்படுத்தணும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்ற காரியம்? இது அநீதியின் ஆயுதமா பயன்படுத்தி பிரயோஜனம் இல்லை பாருங்க, வாழ்க்கை கெட்டு போகும். ஆனா நீதியின் ஆயுதமா பயன்படுத்தும் போது நம்பிக்கையற்ற சூழ்நிலை கூட நம்பிக்கையுள்ள சூழ்நிலையாய் மாறும். நீதியின் ஆயுதமா பயன்படுத்துறதுன்னா என்ன? கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை எடுத்து பேசுவது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு தவறா தவறான காரியத்தை நம்ம பார்க்கிறோம், சரி அடுத்த மனுஷனை விட்டுருங்க, நம்ம வாழ்க்கையை எடுத்துப்போம். ஒரு காரியம் நமக்கு பிடிக்கல, சரீரத்துல பலவீனம், குடும்பத்துல ஒரு ஒரு நம்ம நாம விரும்பாத விரும்பத்தகாத ஒரு சூழ்நிலை, அதெல்லாம் எப்படி மாறுவது, அதை எப்படி மாற்றுவது, அதை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும் பாருங்க. அதை எடுத்து நாம பேசணும். கர்த்தருடைய வார்த்தையில அது இருக்கு, நாம் அதை பேசணும், நாம் அதை ஜெபிக்கணும். அப்படி செய்யும் போது இந்த நாவை நீதியின் ஆயுதமாக நாம பயன்படுத்துறதுனால கர்த்தர் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையே கட்டுகிறார். நம்முடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒருவேளை சரியில்லாம இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை எடுத்து நம்ம பேசும்போது நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நம்பிக்கை பிறக்கிறது, எல்லாமே நல்லதாய் மாறுகிறது. அதான் சொல்ல வரேன் நானு. இதை நீதியின் ஆயுதமாக பயன்படுத்தணும் பாருங்க. கண்களை, வாயை, நாவை, கைகளை, கால்களை எல்லாவற்றையும் நீதியின் ஆயுதமா பயன்படுத்தணும். பவுல் தன்னுடைய கால்களை நீதியின் ஆயுதமா பயன்படுத்தினார். ஆகவேதான் சுவிசேஷத்தை ஊழிய சுவிசேஷ ஊழியத்தை செய்யும்படி அந்த காலத்து உலகமெங்கும் அவர் பயணம் செய்தார் பாருங்க. உலகமெங்கும் பயணம் செய்தார்.
வாயை நீதியின் ஆயுதமா பயன்படுத்தினார், ஏராளமாய் பிரசங்கித்தார். கையை நீதியின் ஆயுதமா பயன்படுத்தினார், நிறைய புத்தகங்கள் எழுதினார். ஆகவேதான் இன்றைக்கு நீங்களும் நானும் அவர் எழுதின அந்த நிருபங்களை நம்முடைய கையில வைத்துக் கொண்டிருக்கிறோம் தேவனுடைய வார்த்தையாக. ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய யோவானை பாருங்க, தேவ தரிசனத்தை கண்டான். தேவனுடைய சத்தத்தை அவன் காதுகள் கேட்டது, விரல்கள் அதையெல்லாம் பார்த்ததையும் கேட்டதையும் விரல்கள் எழுதினது. கண்ணு நீதிக்குரிய ஆயுதமா, காது நீதிக்குரிய ஆயுதமா? எதை கேட்கணுமோ அது கேட்டது, கண்டதை கேட்கல. நம்ம காது கண்டது வரும், ஓ அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா பிரதர், அவங்க அப்படி இருக்கிறாங்களாமே. ரொம்ப வருத்தமான ஒரு காரியம் சொல்றோம் பாருங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு போதகரை நான் சந்திச்சேன். அவர் அப்போ ரொம்ப எளிமையான ஒரு நிலைமையில இருந்தார். அப்பதான் ஊழியத்தை ஆரம்பிச்சு அப்படி வர்றாரு. ஆனா வார்த்தையின் மீது ரொம்ப ஈடுபாடு கொண்ட மனுஷன், வார்த்தைன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் முதல் முறை அவரை சந்தித்து பேசினப்போ அவர் எல்லாமே அவரை சுற்றி இருந்த மற்ற சபைகள், மற்ற ஊழியக்காரங்களை பற்றி, அவங்க இப்படி அவங்க அப்படின்னு, அதாவது அவங்கள குறை சொல்லணுன்ற எண்ணத்துல இல்லை, ஆனா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு, அதை கேட்கும் போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இவருடைய பார்வையில அவர் மட்டும்தான் ரைட்டு, மற்றவங்களாம் தப்பு செய்யறாங்க, அவங்களுடைய ஊழியம் அவங்க இது சரி கிடையாது, இங்க இருந்து பணம் வருது, இது என்னென்னமோ பேசினார் பாருங்க. சமீபத்துல அவரை பற்றி ஒருத்தர் என்கிட்ட சொல்ல கேட்டேன் பாருங்க. இப்ப அவர் இல்லை, இறந்துட்டார். முதல் முதல் என்னை மீட் பண்ணப்போ மற்ற சபைகளை குறித்து மற்ற ஊழியக்காரங்களை குறித்து என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அதே கம்ப்ளைண்ட் அவரை குறித்து, அவருடைய சபையை குறித்து அவர் இறந்த பிறகு நிறைய எழும்புது பாருங்க. குறிப்பா பண விஷயத்துல, சொத்து விஷயத்துல பெரிய சர்ச்சையாயிட்டு. எதுக்கு நான் அதை சொல்றேன்? நாம எப்போதுமே இவங்க வாழ்க்கையில இது, அவங்க வாழ்க்கையில அது, இந்த சபை அப்படி இருக்கு, அந்த சபை அப்படி இருக்குன்னு இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா, நான் அவர் முதல் முதல் சந்திச்சப்ப ஏறக்குறைய ஒரு நான் நினைக்கிற ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும். இப்போ ஆஃப்டர் பிப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது மற்றவங்களை என்னென்னலாம் குறை சொல்லி இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, இந்த சபை இப்படி இருக்காது, அதான் இப்போ அவருடைய சபையில இருக்கு. இப்போ அவர் இல்லை, போயிட்டார். அருமையானவர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும். எதை கேட்கிறோம், எதை பேசுகிறோம், எதை எழுதுகிறோம், இந்த கையை காலை வச்சுட்டு என்ன பண்ணுகிறோம். எரிகோவை ஏழு நாள் சுற்றி வந்தார்கள். இந்த காலை வச்சு தான் சுற்றி வந்தாங்க. இந்த வாயை வச்சு மௌனமா இருந்தாங்க, இந்த வாயை வச்சு கம்பீரமாய் சத்தமிட்டார்கள். கையில சில காரியங்களை பிடிச்சிட்டு போனாங்க. எக்காளங்களை ஊதினார்கள். இவ்வளவு நடந்தது பாருங்க. கை, காலு, வாய் எல்லாமே ஏழு நாள் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதையெல்லாம் செய்தது. நீதியின் அவயவங்களாக செயல்பட்டது. அந்த விளைவு என்ன? தகர்க்க முடியாத எரிகோ மதில் தகர்க்கப்பட்டது. இப்ப விளங்குது அவங்களுக்கு ஏன் வேதம் வந்து உங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுங்கள் என்று.
இந்த அவயவங்களை கொண்டு தேவன் சொல்லுகிற காரியங்களை செய்யும் போது, தேவன் சொல்லுகிற இடத்துக்கு போகும்போது, தேவனுடைய வார்த்தைகளை பேசும்போது, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் போது நீதியின் அவயவங்களாக மாறுகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. கோட்டைகள் தகர்க்கப்படுகிறது. ஆகவேதான் ஐம்பத்தோராம் சங்கீதம் ரொம்ப முக்கியம் பாருங்க. பாவம் செய்த பிறகு தாவீது அந்த சங்கீதத்தை எழுதுகிறான். அவன் சொல்றான் அதுல, ஆண்டவரே, உச்சந்தலை முதல்ல உள்ளங்கால் வரை ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவனுக்கு தெரியுது, என் கண்ணு, என் வாய், என் கை. அவன் தானே அந்த லெட்டர்ல கையெழுத்து போட்டு அனுப்புனான், யோவாபுக்கு அனுப்புனான். இவனை பாளையத்தின் முன்னணியில நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படி எல்லாரும் பின்வாங்குங்க அப்படின்னு அவன் தானே கையெழுத்து போட்டான் அந்த லெட்டர்ல. அவன் சொல்றான், ஆண்டவரே என்னை மன்னியும், டாப் டு பாட்டம் பாவத்தினால் நான் நிறைந்திருக்கிறேன், என்னை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும் என்று சொல்றான் பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருப்போம்னு சொன்னா, விசுவாசிகளாகிய நாம் நம்ம ரீடெடிகேட் பண்ணோம் பாருங்க. எதுக்கு? நம்முடைய ஒவ்வொரு அவயவத்தையும் நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு தான் ஒப்பு கொடுக்கணும். வேற எதுக்குமே ஒப்பு கொடுக்க கூடாது. அநீதியின் ஆயுதமும் ஒப்பு கொடுக்கவே கூடாது. நீதியின் ஆயுதமாய் ஒப்பு கொடுக்கும் போது இந்த உலகத்துல தேவராஜ்யம் ஸ்தாபிப்பதற்கு நம்முடைய பங்கையும் நாம ஆற்றுகிறோம். ஹல்லேலூயா. அதே நேரத்துல நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமா இருக்கு, நம்முடைய குடும்பம் வெற்றிகரமா இருக்கு, நம்முடைய ஊழியம், நாம் செய்கிற வேலை எல்லாமே வெற்றிகரமா இருக்கு. ஆமென். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா?